குலதெய்வம் ஸ்ரீ மாரியம்மனின் அருளாசியோடு நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் கன்னி மாதம் புரட்டாசி 7ஆம் நாள் 23/9/2025 செவ்வாய்க்கிழமை வளர்பிறை துவிதியை திதி இன்று மதியம் 2:17 மணி வரை அஸ்தம், பின்பு சித்திரை நட்சத்திரம். பிராமியம் நாமயோகம், பாலவம், பின்பு கௌளவ கரணம், சித்தயோகம், சமநோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மதியம் 2:17 மணி வரை சதயம், பின்பு பூரட்டாதி. நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு. ஜீவன் இன்று மதியம் 1 மணி வரை உயிரற்றவை, பின்பு அரை வாழ்க்கை. நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்ட வேலை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள். மேசம் ஜெயம் உண்டாகும். ரிஷபம் நஷ்டம் ஏற்படக்கூடும். மிதுனம் ஆதரவு உண்டாகும். கடகம் அமைதி ஏற்படும். சிம்மம் தனவரவு உண்டாகும். கன்னி கோப உணர்வு ஏற்படும். துலாம் வீம்பு அதிகரிக்கும். விருச்சிகம் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். தனுசு இன்பங்கள் பெருகும். மகரம் அன்பு அதிகரிக்கும். கும்பம் மேன்மையான நாளாகும். மீனம் வெற்றி வாய்ப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தின சிறப்புகள். இன்று சந்திர தரிசனம், மூன்றாம் பிறை தரிசனம், பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் கிடைக்கும். இன்று மாலை வேளையில் சந்திரனை வழிபட மன சஞ்சலங்கள் அகலும். இன்று காலை வேளையில் ஸ்ரீ முருகப்பெருமான் வழிபாடு செய்ய மனதைரியம் உண்டாகும். இன்று வாகனம் வாங்குவதற்காகவும் செல்ல பிராணிகளை வாங்குவதற்காகவும் விதை விதைப்பதற்கும் ஆடை ஆபரணங்கள் அணிவதற்கும் இன்று சிறந்த நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பாரம்பரிய முறையில் ஜாதகம் பார்ப்பதற்காகவும் ஜாதக நோட்டு எழுதுவதற்காகவும் வாஸ்து, எண்கணிதம் போன்றவைகளை பார்ப்பதற்காகவும் உங்களுக்கு நல்ல முறையில் தோஷ நிவர்த்தி பரிகாரங்கள் செய்வதற்காகவும் திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல். என்னுடைய தொலைபேசி எண் 9751849308 என்ற எண்ணிற்கு அழைக்குங்கள். நன்றி, வணக்கம்.